ஒரு அடியார ஒருத்தர் பார்த்தாரு அவர் என்ன பண்ணார் ஐயா உங்கள் கஷ்டம் நீங்க நான் ஒரு வழி சொல்கிற செய்யறீங்களான்னார் என்னங்க ஐயா செய்யணும்னா தினமும் சிவாயணம் சொல்லிட்டு சாப்பிடுங்கன்னார் அவர் கைக்கோள் முதலியார் கொஞ்ச நேரம் இறங்கினா கூட வேலை கட்டிடும் ஆகினால் அவர் என்ன பண்ணார் என்னால் இந்த சாமியெல்லாம் கும்பிட்டு நிற்க முடியாது வேற என்ன ஐடியா சொல்லுனார் சரி தினம் திருநீர் இட்டு சாப்பிடுவேன் அது கூட என்னால் முடியாது வருவாங்க அப்படியே தறிலே நான் சாப்பிடுவேன் அதுக்கெல்லாம் எதிர்பார்க்க முடியாது திருநீர் இட்டவங்கள பார்த்துட்டாவது சாப்பிட்றியா இது கொஞ்சம் எளிமையாக இருக்குது இது ஒன்றா ஒத்துக்கிறேன்ட்டார் அவர் அப்போது அவர் எதை வச்சு சொன்னார்னா அவர் வீட்டுக்கு எதிரிலே ஒரு குறைவம் ஒருத்தர் இருக்கிறார் கொசவன் அவர் என்ன பண்ணார் அந்த திருநீர் தனம் தரிப்பார்ன்ற ஒரு தைரியத்தினால் அவரை பார்த்துட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம்னு ஒத்துக்கிட்டாரு தினம் இதை பார்த்துட்டு பார்த்துட்டு சாப்பிட்டாரு சொன்ன வாக்குக்கு அன்றைக்கி அவர் மண் எடுக்க போயிட்டார் ஒழை மண் அட இவனை நம்பி இந்த வார்த்தை விட்டால் இவன் எங்கே போனான்னு நம்ம இப்போ பசி எடுக்கிறத நான் என்ன பண்ணுறது பார்த்துட்டு வந்து சாப்பிட்ணு அவன் எங்கே போய்க்கிறான்னு வீட்டில் போய் கேட்டாரு அவர் மண் எடுக்க போயிட்டார் இவர் வேகமாக ஓடுறாரு பசியில் அவங்க போனான்னு நம்ம இப்போ பசி எடுக்கிறத நான் என்ன பண்ணுறது பார்த்துட்டு வந்து சாப்பிட்ணுமேனுட்டு அவன் எங்கே போய்க்கிறான்னு வீட்ல போய் கேட்டார் அவர் மண் எடுக்க போயிட்டார் இவர் வேகமாக ஓடுறார் பசியில் அவனை பார்த்துட்டு வந்து சாப்பிட்லான்ட்டு அவன் என்ன பண்ணுறான் மண் எட்டுக்கும் போது வெட்ட வெட்ட ஒரு சத்தம் கேட்குது என்னன்னு தேன்னா புதையில் கிடச்சிக்குது அப்படி யாரும் பார்க்கக்கூடாதுன்னு பண்ணாமல் தூக்கிற நேரம் பார்த்து இவன் போய் அங்கே நின்று அவன் முகத்தை மட்டும் பார்த்தான் இவன் என்ன பண்ணா முகத்தை மட்டும் பார்த்துட்டு ஆன் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்னு வந்துட்டான் இவன் எதை பார்த்தானு சொல்லலை வந்தார் இவர் சாப்பாடு நல்லா உட்காந்து சாப்பிட்டு உட்காந்துட்டார் தறியில எப்போதும் போல் நான் யாரும் பார்க்கலன்னு பார்த்தா இவன் மேர பார்த்துட்டு போயிட்டான் அவன் பார்த்தது முகத்தை திருநீரிட்ட முகத்தை அவன் என்ன பண்ணான் வந்து எப்பா நீ யாருக்கிட்டையும் சொல்லாத இந்த பதில் வீணாக போயிடும் இதில் பாதி உனக்கு தரேன் அப்படின்னு கொடுத்துட்டு போயிட்டான் முகத்தை திருநீரிட்ட முகத்தை பார்த்ததுக்கே பாதி கிடைச்சா நீங்கள் இட்டா எவ்வளோ கிடைக்கணும் யோசிச்சுக்கோங்க